Hi friends, welcome back to வாழ்க்கை களஞ்சியம் சேனல். கோபுரம் தென்காசி விஸ்வநாதர் ராஜகோபுரம். அதுக்குள்ள உள்ள சிற்பத்தெல்லாம் பாருங்கள். தண்ணி வடிகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிங்கத்தோட தூரம் இருக்கிற மாதிரி. அந்த கோயிலை நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அந்த சிவனுக்கு முன்னாடி இருக்கிற சிற்பங்கள் வந்து ஒரு 6 சிற்பங்கள் இருக்குது. மிக அற்புதமான சிற்பம். நீங்கள் வந்து அந்த கோயில் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் எழுதிய பாடல் இருக்குது. அதை விட என்ன பெனிஃபிட்னா, அந்த கோயில் விட்டு வெளில வரும்போது வழக்கம் போல் எனக்கு வந்து இன்றைய அருள் வந்து ஜீவசமாதி சங்கரன் சுவாமிகள். ஜஸ்ட்டு தென்காசி கோயிலை விட்டு வெளில வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் இந்த ரோட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட் சைட்லேயே அட்ஜசன்ட் சைடில் இந்த ஜீவசமாதி உண்டு. இன்று வந்து அந்த இறைவனோட அருளால் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. நீங்கள் அடுத்த தடவை தென்காசி கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காத இந்த ஜீவசமாதி மேலே உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இந்த ஜீவசமாதி தென்காசி பக்கத்தில் விஸ்வநாதர் கோயில் பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அதை வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். வழக்கம் போல் நான் ஆய்க்குடி போகிற வழியில் உள்ள மகாலிங்க மலையும் இன்று சிறப்பாக தரிசித்து வந்தேன். அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி.